Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான அருளாசி, மிகப்பெரிய அருளாசின்னு நான் சொல்லுவேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக ஒரு நாள் உன் கஷ்டங்கள் தீரும், அது நாளையே கூட நடக்கலாம். அதற்கு என்ன பண்ணணும் சொல்கிறார் தெரியுங்களா சாய்நாதர்? என் மீது நம்பிக்கை வை, அவ்வளோதான். தெளிவாக முடிச்சிட்டார் சாய்நாதர். அற்புதமான இந்த அருள் வாக்கிற்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த அருளாசிகளை பெற்ற நான்கு அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த நான்கு அற்புதங்கள் யார் யாருக்கு நிகழ்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெங்களூரை சேர்ந்த சகோதரி கிருத்திகா சங்கர் அவர்களுக்கு அமர்க்களமான அற்புதம். கணவரை ஜென்ரல் செக்கப் கூட்டிகிட்டு போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. மருத்துவர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலை சொல்கிறார்கள். சகோதரி சரணடைந்தது சாய்நாதரின் பாதங்களில். சாய்நாதர் அற்புதமாக கரம் பிடித்து வழிகாட்டுகிறார் சகோதரிக்கு. என்ன நடந்தது அது தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து மகனுக்கு லைசன்ஸ் வேணும். பாபாட்ட தான் போய் நேரம் உட்காந்துட்டாங்க. பாபா அற்புதமாக கோபுரம் டிவியை காட்டி வழிகாட்டுகிறார். பிரமாதமான இரண்டு அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து பெங்களூரை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரி வீடு காலி பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க அந்த வீட்டை விட்டு. ஆனால் அந்த ஹவுஸ் ஓனர் அட்வான்ஸை திருப்பி கொடுக்குற ஒரு ஐடியாவே இல்லை அவருக்கு. சகோதரி அவர்கிட்ட கேட்கவே இல்லை. நேர பாபா தான், பாபாவின் பாதங்கள் தான். பாபாட்ட ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைத்தார்கள். சாய்நாதர் அற்புதமாக வழிகாட்டினார் சகோதரிக்கு. என்ன நடந்தது அதை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து சிங்கப்பூரை சேர்ந்த சகோதரி விஜயலட்சுமி அவர்களுக்கு மகளுக்கு சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணிவிட்டு காத்திருக்கிறார்கள். யூஸ்வலாக ஆறு மாதம் இல்லை ஒன் இயரில் கிடச்சிருந்தா, ஆனால் ஒன்றரை வருடங்கள் ஆகிவிட்டது, கிடைக்கவில்லை. சாய்நாதர் கோபுரம் டிவியை எனக்கு காட்டினார். கோபுரம் டிவியில் வழி தெரிந்தது. அற்புதமாக அதை செய்தேன். சாய்நாதரின் ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்ததுன்னு சொல்கிறாங்க. என்ன நடந்தது? ஏன்னா நிறைய சகோதரிகள் இந்த விஷயம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. சாய்நாதரின் அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இதெல்லாம் இப்படி சூப்பர்னா, சமீபத்தில் ஷீரடி செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சாய்நாதர் எனக்கு கொடுத்தார். ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்ரிப். நான் ஆக்சுவலாக பிளான் பண்ணேன் டுவெண்ட்டி தேர்ட் போகணுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் கேன்சல் பண்ணிட்டேன். ஆனால் திடீரென்று ஒரு ட்ரிப்பு ஷீரடிக்கு எனக்கு அமைகிறது. எதற்காக அந்த ட்ரிப் அமைஞ்சது? அந்த ட்ரிப்பில் யார் யாரை சந்தித்தேன் நான்?
மலேசியாவை சேர்ந்த ஒரு சகோதரியை சந்திக்கும் போது சாய்நாதர் தெளிவான விளக்கத்தை கொடுத்தார். எனக்கு என்ன நடந்தது அதை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி பிரமாதமான நான்கு அற்புதங்களை நமக்கு அனுப்பி சாய்நாதர் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்கிறார். நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷன் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்களை எல்லோரும் கேட்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். இந்த அற்புதமான நான்கு அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இரண்டாம் தேதி ஒரு முக்கியமான எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகுது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சாய்நாதரின் நூற்றி எட்டு போற்றி ஓம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான மந்திர குவியல். அது நூற்றி எட்டு மந்திரங்கள் இருக்குது. அதில் அற்புதமான மந்திரங்கள். அந்த மந்திரங்களை நாம் ஜெபிக்கும்போது அல்லது அதை காதால் கேட்கின்ற போது சாய்நாதரின் தரிசனத்தை நாம் உணரலாம் அற்புதமாக. இது எத்தனை மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, பாபாவின் புண்ணிய திதி அன்றைக்கி கரெக்டாக நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா, மகா சமாதி திதி அன்றைக்கி ரெண்டாம் தேதி விஜயதசமி அன்றைக்கி கரெக்டாக ரெண்டு மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகும். ரெண்டு மணிக்கு அழகாக ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு சாய்நாதரை மனதில் நிறுத்தி இந்த ஸ்லோகங்களை நன்றாக கேளுங்கள், கவனமாக கேளுங்கள், சாய்நாதரை உணர்கின்ற பெரும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம், விஜயலட்சுமி சகோதரி சிங்கப்பூரில் இருக்காங்க. சகோதரி என்கிட்ட சந்தோஷமாக ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணாங்க. அண்ணா, நான் இதை நான் கோபுரம் டிவியில் சொல்லுவேனே பாபாட்ட சொன்னேன். நான் நான் இப்போ நான் செய்கிறேன் பாபா, இது நீங்கள் நடத்தி கொடுப்பீர்கள், நான் நிச்சயமாக கோபுரம் டிவிக்கு இதை நான் சொல்லுவேன், ஏன்னா ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் உண்மை சத்தியம். ஏன்னா நிறைய பேர் இப்படி இந்த விஷயத்துக்காக காத்திருக்கிறீர்கள். ஒன்று, இந்த மாதிரி சிட்டிசன்ஷிப் அப்ரூவலுக்காக காத்திருக்கீங்க, இல்லை விசாவுக்காக காத்திருக்கிறீர்கள், இல்லை வேறு இன்டர்வியூ போயிட்டு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நம்பிக்கை கொடுப்பதற்காகத்தான் அந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். என்ன நடந்தது வாங்க தரிசனம் பண்ணுவோம். சகோதரியின் மகளுக்கு சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணிட்டு காத்திருக்கிறார்கள். ஆனால் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. நான் இவ்வளோலாம் டிலே ஆகவே ஆகாது. ஒன்று ஆறு மாதத்தில் கிடச்சிரும், இல்லைன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக கிடச்சிரும்ண்ணா. ஆனால் எங்களுக்கு டிலே ஆகிட்டே இருக்குது. நாங்களும் அந்த சைட்டை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்கும்போதெல்லாம் பெண்டிங் பெண்டிங் பெண்டிங்னே வருது. மகள் ரொம்ப வருத்தமாயிட்டாங்க. என்ன மாதிரி எனக்கு கிடைக்கவே இல்லைன்னாங்க. நீ வருத்தமே படாத, நம்ம சாயப்பா இருக்கார், நமக்கு வழிகாட்டுவார் அப்படின்னு சொன்னேன். அன்றைக்கி கோபுரம் டிவியில் பாப்பப்பாய் வந்த எபிசோடு ஐந்து விளக்கு பூஜை, தேவைகளை அருளும் ஐந்து விளக்கு பூஜை. அந்த பூஜையை எப்படி செய்ய வேண்டும்னு உங்கள் எபிசோடு பார்த்தா நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அற்புதமாக இன்று செய்ய போகிறோன்னு முடிவு பண்ணிட்டேன். நேராக பாபாட்ட தான் போய் உட்காந்தேன். பாபா, நாங்கள் ஒன்றரை வருஷமாக காத்திருக்கோம் ஒரு ரிசல்ட்டுக்காக, உங்களுடைய ஆசீர்வாதம் என் மகளுக்கு வேண்டும்.
நான் இன்றைக்கி பூஜை ஆரம்பிக்க போகிறேன், உங்கள் ஆசீர்வாதத்தை கொடுங்கள் பாபான்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி ஃபஸ்ட்டு டே நான் ஐந்து விளக்கு வச்சு அற்புதமாக பூஜை செய்து மிகவும் மன நிறைவாக இருந்தது. அந்த பூஜை முடிஞ்சோடனே எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை பிறந்தது. ஒரு ஒன் ஹவர் ஆயிருக்கும். மகள் சொன்னால், அம்மா நான் இப்போ சைட் ஓப்பன் பண்ணி பார்க்கட்டுமா அப்படின்னா, பாருமா, நம்ம தான் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, இன்றைக்கி பாரு அப்படின்னு. மகள் அந்த சைட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ தான் அதை அனௌன்ஸ் பண்ணுறாங்க, your citizenship approved அப்படின்னு வருது. மகள் துள்ளி குதிச்சிட்டாங்க. அம்மா சாயப்பா மிகப்பெரிய ஆசீர்வாதம் பண்ணிட்டாருமா, நம்ம இப்போ தான் அஞ்சு விளக்கு பூஜை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறேன், இது கிடைக்குதுமா எனக்கு, இதை நீங்கள் உடனே கோபுரம் டிவியில் சொல்லணுமான்னாங்க. அதுதான் நான் உங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்கிறேன். இப்போ எங்களுக்கு கிடைச்ச அடுத்த நிமிடம் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னா இதை எல்லாருக்கும் சொல்லுங்கள். நம்பிக்கையோடு சாய்நாதரின் பாதங்களை பற்றி கொள்ளும்போது அவர் அருளாசிகளை வழங்குகிறார், நியாயமான ஆசைகளை அற்புதமாக நிறைவேற்றி வைக்கிறார். அந்த பூஜைக்கு பேர் என்ன தெரியுங்களா? ஐந்து விளக்கு பூஜைன்னு ஆயிடுச்சு அது. ஆனால் தேவைகளை அருளும் பாபா பூஜை தான். அதில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அண்ணா நான் டெய்லி செஞ்சுக்கிட்டே வரேன், ஒரு நாள் டைம் தள்ளிடுச்சு. அதெல்லாம் கவலையப்படாதீங்க. ஏன்னா எல்லாவற்றையும் நடத்துவது சாய்நாதர் தான். அவர் தான் சொல்கிறாரு, நடத்தியதும் நானே, நடத்தப் போவதும் நானே, எல்லாம் உன் நன்மைக்கேங்கிறார். அதனால் கவலையப்படாதீங்க. அப்படிலாம் டைம் ஸ்கிப் ஆச்சுன்னா கவலைப்படாமல் ஏற்றுங்க, தைரியமாக ஏற்றுங்க. அதையும் நம் சாய்நாதர் தான் செய்ய வைக்கிறார் நமக்கு. ஐந்து விளக்குகள் டெய்லி மாற்றணுமான்னு கேட்டால் கிடையாது. ஒரு நாளைக்கு வச்சுட்டிங்கன்னா அஞ்சு நாள் அதே விளக்கு தான். வாங்க சகோதரி அற்புதத்துக்கு வருவோம். சகோதரி அப்புறம் தொடர்ந்து ஐந்து நாட்கள் அதை நான் முடித்தேன்னா சாய்நாதரின் ஆசீர்வாதம் என் மகளுக்கு பரிபூர்ணமாக கிடைத்தது, எல்லாருக்கும் சொல்லுங்க நான்னாங்க. அதான் சத்தியமான உண்மை. நமக்கு கிடைத்த இந்த அற்புதத்தை எல்லோரோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அதுக்கு தான் ஐந்து விளக்கு பூஜை செஞ்சோன்னு ஒரு அஞ்சு பேருக்கு சொல்லுங்கன்னு சொல்கிறோம். இந்த அஞ்சு பேருக்கு சொல்லுங்கன்னு சொல்கிற விஷயமே எல்லோருக்கும் அது பயன்பெற வேண்டும்ங்கிறதுக்காக தான் இல்லையா? அற்புதமாக இந்த முதல் ஸ்டார்டிங்கே பிரமாதமான அற்புதத்தோடு ஆரம்பித்தோம். அடுத்த அற்புதம் பாருங்கள், பெங்களூரை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு, சகோதரி வீடு காலி பண்ணி இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க. அப்போ ஹவுஸ் ஓனர்கிட்ட அட்வான்ஸ் திருப்பி வாங்கணும் இல்லைங்களா? அது கிடைக்கவே இல்லைங்கிறாங்க. ஆனால் சாய்நாதர் பெற்று கொடுத்தார். பிரமாதமாக சொல்கிறாங்க. என்ன நடந்தது தரிசனம் பண்ணுவோம். சகோதரி பெங்களூரில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க, ஒரு வீட்டில் குடியிருக்காங்க. அப்புறம் அங்கேருந்து இன்னொரு வீட்டுக்கு குடி போகிறாங்க. ஹவுஸ் ஓனர் சொன்னாங்க, நான் காலி பண்ணிக்கிறோங்க. நான் ஓகேம்மா நீங்கள் காலி பண்ணிக்கங்கன்னாரு. அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி இன்னொரு இடத்துக்கு போயாச்சு. சாவியை கொண்டு வந்து இந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. சரி, சாவி கொடுக்கும்போது கண்டிப்பாக அட்வான்ஸ் கொடுத்துருவார் நம்பிக்கையோடு தான் இவங்க போனாங்க. சாவியை வாங்கி வச்சுக்கிட்டவர் ஒன்றுமே சொல்லாமல் உட்காந்துருக்கார். சகோதரி கேட்டாங்க, என்னங்க அட்வான்ஸ் திருப்பி தரவே இல்லைன்னா? உங்கள் அக்கௌண்ட் நம்பர் தான் எங்கிட்ட இருக்கேம்மா, நான் அனுப்பிடுறேன், நீங்கள் போங்க அப்படின்னாரு. சகோதரி நம்பிக்கையாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. நாட்கள் போயிட்டே இருக்க தவிர அவர்கிட்டருந்து இந்த அட்வான்ஸ் பணம் வர்றதுக்கு உண்டான முகாந்திரமே இல்லை. சகோதரி போய் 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 கேட்டு நொந்து போயிட்டாங்க. நான் அனுப்பிடுறேம்மா அனுப்பிடுறேம்மா, அவர் தரமாட்டேன்னு சொல்லவே மாட்டேங்கிறார். தரேன் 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 தரேங்கிறாரு, ஆனால் தர மாட்டேங்கிறார் இல்லையா? நிறைய சகோதரிகள் இந்த பிரச்சனையை என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க இல்லையா?
என்ன பண்ணாங்க பாருங்கள், சகோதரி நேராக பாபாட்ட போய் உட்காந்தாங்க. பாபா, நீங்கள் எனக்கு அதை பெற்றுக் கொடுங்கள், நான் இன்றிலிருந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்கிறேன். எனக்கு கோபுரம் டிவியில் அடிக்கடி கேட்குறேன், நாற்பத்தெட்டு நாள் சங்கல்பம் பண்ணி படிக்கும்போது உங்களுடைய அருளாசிகள் பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. நான் இன்னிலேருந்து ஆரம்பிக்கிறேன், உங்களோட அருளாசிகள் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் பாபா கிட்ட இந்த விஷயத்தை ஒப்படைச்சிட்டேன், இனிமேல் அந்த ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் கூட பண்ண மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ஆரம்பிச்சிட்டாங்க சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. அற்புதமாக படித்தார்கள். இரண்டாவது நாள் படித்தார்கள். இரண்டாவது நாள் படிச்சுட்டு அந்த புக்கை மூடி பாபாட்ட வச்சுட்டு வணங்கி பாபா கிட்ட மீண்டும் ஒரு வாட்டி ஞாபகப்படுத்துகிறாங்க, பாபா அந்த பணத்தை எங்களுக்கு பெற்றுக் கொடுங்கள் பாபா, நான் நாற்பத்தெட்டு நாள் படிக்கிறேன் பாபான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஃபோன் அடிக்குது. சகோதரி ஃபோன் எடுத்தால் அந்த ஹவுஸ் ஓனர் தான். அம்மா அந்த பணம் வந்து உங்கள் வீட்டுக்காரர் அக்கௌண்ட்டில் போட்டம்மா அப்படிங்கிறாரு. சகோதரி கண்களில் கண்ணீர் கொட்டுது. அப்படியே ஃபோனை வச்சாங்க. நேராக பாபாவுக்கு நன்றி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாபாட்ட சொன்னாங்க, பாபா இந்த ரெண்டு நாள் படித்தேன், நீங்கள் எனக்கு முடிச்சு கொடுத்துட்டீங்க, நான் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிப்பேன், ஒரு அன்னதானமும் செய்வேன், உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி பாபா அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் உடனே கோபுரம் டிவிக்கு சொல்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன்னா அதான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், தயவு செய்து எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணா, வரவேண்டிய பணம் நிச்சயமாக பெற்றுக் கொடுப்பார் சாய்நாதர். நம்பிக்கையோடு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிங்க. சகோதரி சொல்கிறாங்க, பிரமாதமாக சொல்கிறாங்க இல்லையா? நம்பிக்கையோடு படிக்க வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் இதுதான், நம்பிக்கை வேண்டும். பாபா கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா, இப்போ சகோதரி எப்படி சொன்னாங்க, பாபாட்ட ஒப்படைச்சிட்டேன் இனிமேல் அந்த ஹவுஸ் ஓனரை கேட்கவே மாட்டேன்னாங்க பாருங்க. அதுதான் கரெக்டான வழிமுறை, வழிபாட்டு முறையே அதுதான். பாபாவை நம்ப வேண்டும், அந்த ரகசியமே அதுதான். அவரை நம்பிட்டோம்னா நமக்கு அருளாசிகள் வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்மளை கைட் பண்ணுவார் சாய்நாதர், நம் கரம் பிடித்து அழைத்து செல்வார், வெற்றி பாதைக்கு கரெக்டான ரூட்டில் கூட்டு போவார். பாருங்கள், அடுத்த சகோதரிக்கு அதுதான் பிரமாதமான அற்புதம். பெங்களூரை சேர்ந்த சகோதரி கிருத்திகா சங்கர் அவர்களுக்கு சகோதரிக்கு இரண்டு அற்புதங்கள் அமர்க்களப்படுத்தி இருக்கிறார். ரெண்டையுமே நம்மள்ட்ட சகோதரி சொன்னாங்க, ரெண்டு அற்புதமே அவ்வளோ சந்தோஷமாக பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளும்போது, நம்பிக்கையுடன் பற்றி கொள்ளும்போது, சகோதரி சொன்ன விஷயம் அதான், நம்பிக்கையோடு ஒரு பாதங்களை பற்றி கொள்ளும்போது நமக்கு மெசேஜ் மூலம் பிரமாதமாக பதில் கொடுக்குறாருன்னா, பதில் கொடுக்குறதோடு நிப்பாட்டுறதில்லை, அதை பிரமாதமாக முடிச்சும் கொடுக்குறாருன்னா, எனக்கு இரண்டு அற்புதங்கள் நிகழ்த்தினார்னாங்க. அதே அந்த இரண்டு அற்புதங்கள் என்ன, அதை நம்ம தரிசனம் பண்ணுவோம். ஜென்ரல் செக்கப் தான் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க கணவரை. கூட்டிகிட்டு போய் எல்லா செக்கப் முடியுது. செக்கப் முடிவில் பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் ஜாஸ்தியாக இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. மருத்துவர் சொன்னார், பயப்படாதீங்க, இந்த ஒரு ரிசல்ட்டை வச்சு நான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க மாட்டேன், நீங்கள் நாளைக்கு சில டெஸ்டெல்லாம் எழுதி கொடுக்குறேன், அதெல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு வாங்க, அதன் பிறகு நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டார். இருந்தாலும் அந்த மனதுக்குள்ளே அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கணவருடைய ஃபேமிலியில் எல்லாருக்கும் சுகர் இருக்குது, அப்போ இது வந்துருச்சோ, நம்ம கணவருக்கும் வந்துருச்சோன்னு சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம். வீட்டுக்கு வந்தவங்க நேராக பாபாட்ட உட்காந்துட்டாங்க. பாபா இப்போ எல்லா டெஸ்ட்டும் எடுக்க போகிறேன் கணவருக்கு, நீங்கள் கூடவே இருக்கணும், நீங்கள் தான் எல்லா டெஸ்ட்டையும் எடுக்கணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்கணும். நான் கொண்டு வந்த ரிசல்ட்டெல்லாம் கொடுப்பேன், நீங்கள் பதில் சொல்லணும் எனக்கு. பாருங்கள் எவ்வளோ ஒரு நம்பிக்கை பாருங்கள் பாபா மீது. அழகாக சகோதரி பேசிக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சது, டெஸ்ட்டு ரிசல்ட் வந்தது, எடுத்துக்கிட்டு டாக்டர்கிட்ட போனாங்க. டாக்டர் எல்லாத்தையும் பார்த்தாரு, இந்த த்ரீ மந்த்ஸ் ஆவரேஜ் எல்லாத்தையும் பார்த்தாரு. அம்மா, நேற்று நான் கொடுத்துருந்தா மாத்திரை வேறு மாத்திரை கொடுத்துருப்பேன், ஆனால் இன்றைக்கி இந்த ரிசல்ட் பார்க்கும்போது நான் வேறு டேப்லெட் கொடுக்குறேன், இதை ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டு வாங்க, தொடர்ந்து வாக்கிங், டயட் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்கள், எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி அனுப்பிச்சி வச்சுட்டாரு. சகோதரி நேராக வீட்டுக்கு வந்தாங்க. பாபா நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் தொடர்ந்து என் கணவரே வாக்கிங் போக சொல்கிறேன், அதுக்கு பிறகு டயட்டும் நான் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குறேன் அவருக்கு எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லிட்டு கணவர்கிட்ட சொன்னாங்க. நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டில் உட்காந்தே இருக்கீங்க, நீங்கள் தயவுசெய்து நடக்க ஆரம்பிங்க, உங்களுக்கு எல்லாம் சரியாக போய்டும், ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபாவிடம் சொன்னாங்க. பாபா, நீங்கள் தொடர்ந்து என் கணவரோடு இருக்க வேண்டும், அவருக்கு அருளாசிகளை வழங்கி கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கும்போது பாபா ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. ஒரு ஒரு ரூபாயை தட்சணையாக கொடு அப்படிங்கிறாரு. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா தட்சணை கேட்டு வாங்குவார் சாய்நாதர். நான் போன எபிசோட்லேயே சொன்னேன், அவ்வளோ ஈஸியாக எல்லாட்டையும் வாங்கிட மாட்டார், எங்கே வாங்கணுமோ அங்கே மட்டும்தான் வாங்குவார். சகோதரி உடனே ஓடி போய் ஒரு ரூபா எடுத்து வந்து பாபாட்ட வச்சாங்க. பாபா நீங்கள் பார்த்துக்குங்க பாபா அப்படின்னாங்க. தொடர்ந்து மெடிசன் சாப்பிட்டே இருக்கார். இந்த குளுக்கோ மானிட்டரில் மானிட்டர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. பார்த்தா சுகர் ரொம்ப குறைஞ்சி போச்சு லெவல். இப்போது நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, அம்மா இவ்வளோ குறைஞ்சாலும் தப்பு, நீங்கள் உடனே டாக்டரை போய் பாருங்கள் அப்படின்னாங்க. சகோதரி மீண்டும் பாபாட்ட வந்துட்டாங்க. ஏன்னா பாபா மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் அவர். பாபா என்ன பாபா அது சுகர் ஜாஸ்தியாக இருக்குன்னு நாங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணோம், இப்போ உங்கள்கிட்ட பாதங்களை பிடிச்சிக்கிட்டேன், இப்போ பார்த்தா சுகர் ரொம்ப குறைஞ்சி போச்சு, இதுவும் தப்புங்கிறாங்களே பாபா, நான் இப்போ டாக்டர்கிட்ட போக போகிறேன், நீங்கள் என் கூட வாங்க பாபா அப்படிங்கும்போது தான் பாபா ஒரு அற்புதமான மெசேஜ் கொடுக்குறார். ஒரு நாள் உன் கஷ்டங்கள் தீரும், அது நாளையே கூட நடக்கலாம், என் மீது நம்பிக்கை வை. இந்த இந்த மெசேஜ் சகோதரிக்கு கொடுத்த மெசேஜ் தான் அது. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அடுத்த நாள் காலையில் கிளம்பி டாக்டர்கிட்ட போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி பாபா நீங்கள் கூட வாங்க, அங்கே டாக்டர்லாம் இருக்கக்கூடாது, நீங்கள் தான் உட்காந்துருக்கணும், நீங்கள் தான் ரிசல்ட்டை பார்க்கணும். அங்கே டாக்டர்கிட்ட போனாங்க. டாக்டர் ரிசல்ட்டெல்லாம் பார்த்துட்டு, அம்மா என்னம்மா அது சுகரில் இப்படி குறைஞ்சி போச்சு, இது டேப்லெட்னால தான், எல்லா டேப்லெட்டும் நான் ரிவர்ஸ் பண்ணிடுறேன், எதுவுமே நீங்கள் போடக்கூடாது, தொடர்ந்து வாக்கிங், டயட் இது மட்டும் கண்டினியூ பண்ணுங்கள், சந்தோஷமாக பாங்க, உங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னாரு. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சாய்நாதர் எப்படி கைட் பண்ணி எங்களை கூப்பிட்டு வந்தார்னா அற்புதமாக. சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன்னா, இதை நீங்கள் உடனே கோபுரம் டிவியில் சொல்லுங்கன்னா, அவரது பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளும்போது, நம்பிக்கையோடு ஒரு பாதங்களை பற்றுகின்ற போது நமக்கு அருளாசிகள் வழங்க பாபா தயாராக இருக்கிறார். அதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. நமக்கு வழிகாட்டுவார், அற்புதமாக வழிகாட்டுவார். இதை செய் இதை செய்ன்னு வழிகாட்டுவார். எப்படி சகோதரி வழிகாட்டினார் பாருங்க இல்லையா? அந்த உணர்வை கொடுக்கிறார் இல்லையா? வாக்கிங் போங்க, டயட்ருங்க, அந்த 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 ஆசீர்வாதம் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதுபோல் வழிகாட்டும் ஆசீர்வாதம் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு சாய்நாதரை நம்ப வேண்டும். அதான் நான் சொல்கிறேன். நான் பாருங்கள், சகோதரிக்கு இன்னொரு வழிகாட்டுதல் எப்படி இருந்தது பாருங்கள். தம்பி சென்னையில் படிச்சுக்கிட்டு இருக்கார், சகோதரியின் மகன்.
லைசன்ஸ் வாங்கணும், எல்லா அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாம் பெங்களூரில் இருக்குது. தம்பி வர வச்சாங்க, டெஸ்ட்டுக்கு போக போகிறார் தம்பி இப்போ லைசன்ஸ் எடுக்கிறதுக்காக. சகோதரிக்கு என்னென்னா, இந்த டெஸ்ட்டு மிஸ் ஆச்சுன்னா அடுத்து அவன் லீவெல்லாம் கிடச்சி வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகிடும், என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. நேராக பாபாட்ட போய் உட்காந்தாங்க. பாபா, என் பையன் லைசன்ஸ் எடுக்க போகிறான், நீங்கள் கூட இருந்து அந்த லைசன்ஸை வாங்கி கொடுக்க வேண்டும். பாருங்கள், சகோதரி எல்லாத்துக்கும் சாய்நாதரின் பாதங்கள் தான். இதுதான் கரெக்டான வழிபாட்டு முறை. சகோதரிக்கு அப்போ கோபுரம் டிவியில் வந்த எபிசோடு பார்த்தீங்கன்னா, யூகேயில் ஒரு சகோதரி லைசன்ஸ் எடுக்க போகிறாங்க. போகும்போது ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போகிறாங்க பாபாட்ட, எனக்கு லைசன்ஸ் பெற்றுக் கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு பாபாவின் பாதங்களில் வச்சுட்டு போகிறாங்க. லைசன்ஸ் கிடச்சிருச்சு. சகோதரி உடனே ஒரு பேப்பர் பேனை எடுத்தாங்க, என் மகனுக்கு லைசன்ஸ் பெற்றுக் கொடுத்ததுக்கு நன்றி பாபா அப்படின்னு முடிச்சு பாபாவின் பாதத்தில் வச்சுட்டு, இப்படி போடா தாத்தா அவங்க கூட வருவார் உனக்கு பெற்றுக் கொடுப்பாருன்னாங்க. தம்பி லைசன்ஸுக்கு போனார், அற்புதமாக டெஸ்டெல்லாம் பாஸ் பண்ணார், லைசன்ஸ் கிடச்சிருச்சு. இது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். பாபாவுக்கு இந்த பாசிட்டிவ் திங்கிங் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நம்பிக்கையோடு பாபாவிடம் கேளுங்கள். எங்கள் அப்பா இருக்கார், எனக்கு செஞ்சு கொடுப்பார், அந்த நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை இருந்ததுன்னா பாபா வந்து ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டே இருப்பார். அவர் நினச்சா என்ன வேணால் செஞ்சு முடிக்கலாம் இல்லையா? யாரை வேணால் எங்கேருந்து வேணால் எங்கே வேணால் வர வைக்கலாம் இல்லைங்களா? நான் இப்போ சமீபத்தில் ஷிரடி போகிற ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் எனக்கு கொடுத்தாரு. எதற்காக பாபா என்னை ஷிரடிக்கு அழைத்தார்? சகோதரி சித்ரா அவர்களுடைய குடும்பத்தோடு நான் போயிருந்தேன். நான் அற்புதமாக பாபாவின் தரிசனம், பிரமாதமான தரிசனம். அதாவது கூட்டமே இல்லாத ஷிரடி எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. இப்போ நான் வீடியோ காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்களேன். துவாரகமாயில கூட்டமே இல்லை, யாருமே இல்லை, சாவடியில் ஆளே இல்லை, அந்த அந்த ஹனுமன் டெம்பிள் அந்த இடம்லாம் க்ரௌடே இல்லை, தலையாக தானே இருக்கும் இல்லையா? அதெல்லாம் யாருமே இல்லை, ரொம்ப காலியான ஷிரடி. நல்லா அற்புதமாக தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து சமாதி மந்திர் போனோம். சமாதி மந்திர்லேயும் க்ரௌடே இல்லை, அழகாக ஜம்முன்னு போகிறோம் உள்ளே. அற்புதமாக உள்ள நுழைஞ்சு போய் ஒரு சகோதரி கனடாலேருந்து கல்யாண பத்திரிகை கொடுத்து விட்டுருந்தாங்க, சுகுணான்னு சொல்லி ஒரு சகோதரி. அந்த கல்யாண பத்திரிகையை பாபாவின் பாதத்தில் வச்சு வாங்கினேன். அப்புறம் அங்கே ஒரு குட்டி பாப்பா இருந்தது, அவங்க கொடுத்து பாபாட்ட கொடுத்து வாங்கி கொடுக்க முடியுமான்னாங்க. அந்த குட்டி பாப்பாவை வாங்கி பாபாவில் சமாதிகிட்ட வச்சுட்டு திருப்பி அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். இதெல்லாம் சாய்நாதர் நம்ம கொடுத்துருக்கிற வேலை. அங்கே முடிஞ்சு நேராக வந்தோம். குருஸ்தான் கிட்டே வரும்போது அவங்கள்ட்ட எனக்கு வேப்பிலை கிடச்ச கதையை அந்த ஃபேமிலிகிட்ட சொன்னேன், சித்ரா சகோதரி ஃபேமிலிகிட்ட சொன்னேன். குனிஞ்சு பார்க்குறேன், அங்கே அந்த குருஸ்தான் வேப்ப மரத்தோட வேப்பங்கொட்டை கீழே கிடக்கு. சகோதரி அப்போ தான் எங்கிட்ட சொல்லிட்டு வராங்க, நாங்கள் புதுசாக வீடு கட்டியிருக்கோம்னு சொல்லிட்டு அந்த வேப்பங்கொட்டையை எடுத்து சகோதரிகிட்ட கொடுத்தேன். அம்மா, உனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம், இந்த வேப்பங்கொட்டையை உங்கள் வீட்டில் நட்டு வை, எல்லாரும் வேப்பிலைக்காக காத்திருப்போம், பாபா வேப்ப மரமாக உன்னிடம் வந்திருக்கிறார், இந்த கொட்டையை நட்டு வை, உனக்கு கண்டிப்பாக அங்கே வேப்ப மரம் வரும், பாபா உங்கள் கூட இருப்பாருன்னு சொன்னேன். அவ்வளோ பெரிய சந்தோஷமான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார் எங்களுக்கு. அப்புறம் பாபாவை பார்த்துட்டு வெளில வந்துட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் மாமரம் போகிறதுக்காக கிளம்பிட்டுருக்கேன். நான் எப்போ போனாலும் மாமரம் போகாமல் வரமாட்டேன். யாரை கூட்டிகிட்டு போனாலும் மாமரத்தில் போய் ஒரு துணி பூஜை பண்ணிட்டு தான் வருவோம் நாங்கள். அன்று மாமரம் கிளம்புவதற்காக சாய் பேலஸ்னு ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தேன். அங்கே வந்துட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போகிறேன்.
ஒரு சகோதரி, அவர் கணவர், ஒரு குழந்தை, மூணு பேர் இருக்காங்க. என்னை பார்த்தவுடன் எழுந்து நின்று அந்த சகோதரி கண்களில் கண்ணீரோடு நன்றி சாயப்பா, நன்றி சாயப்பா, நன்றி சாயப்பாங்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. அண்ணா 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 ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, பாபாவுக்கு நன்றி, பாபாவுக்கு நன்றிங்கிறாங்க. நான் சொன்னேன், அம்மா என்னம்மா பாபாவுக்கு நன்றிங்கிறீங்க, என்ன விஷயம் என்ன? அண்ணா நான் உங்கள்கிட்ட நிறையா பேசணுன்னா எங்கே நான் பேசலாம்னாங்க. அம்மா நான் இதே ஹோட்டலில் தான் தங்கியிருக்கேன். அம்மா ஒரு எயிட் தேர்ட்டிக்கு ரூமுக்கு வந்துடுவேன், நான் ஒன் not த்ரீயில் தங்கியிருக்கேன், நீங்கள் வாங்கன்னேன். சகோதரி ஒன் not சிக்ஸில் தங்கியிருக்காங்க. பாருங்கள், பாபா வந்து ஒரே ஃப்ளோர்லேயே ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் எதனால் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். அப்புறம் நாங்கள் மாமரத்துக்கு போனோம். அற்புதமாக அங்கே தரிசனம், மாமரத்தின் தரிசனம், அங்கே பாபாவின் தரிசனம். அங்கே அற்புதமாக நம்ம துணி இருக்குது, சாய் மகிமாவும் கோபுரம் டிவியும் சேர்த்து செஞ்ச அந்த துணி, பிரமாதமான துணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். யார் போனாலும் அங்கே உதி எடுத்துக்கலாம், உதி கொட்டி கிடக்கு அந்த இடத்துல. அற்புதமாக துணி பூஜை பண்ணேன். அற்புதமாக இங்கே வந்துட்டோம், ஷீரடி வந்தாச்சு. வந்துட்டு எட்டரை மணிக்கு நான் ரூமில் இருந்தேன். சகோதரியும் கணவர் அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் எல்லோரும் வந்தாங்க. வந்து அத்தனை பேரும் உட்கார்ந்து எதற்காக காலை சகோதரியின் கண்களில் கண்ணீர் வந்தது அதை சொன்னாங்க. அதை அண்ணா எனக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறார் சாய்நாதர். அந்த ரெண்டு அற்புதத்தையும் சொன்னாங்க சகோதரி என்கிட்ட. அந்த ரெண்டையுமே நம்ம கூடிய விரைவில் நம்ம கோபுரம் டிவியில் சொல்லுவோம். நம்ம அதுக்கு முன்னாடி இந்த என்னை அப்படி சிலிர்க்க வைத்த ஒரு அற்புதத்தை பாபா செய்தாராங்க. அதை என்னன்றதை சொல்லிடுறாங்க. சகோதரி இந்த அற்புதங்களை கோபுரம் டிவியில் சொல்லணும்னு ஆசைப்பட்றாங்க. அதுவும் சகோதரிக்கு என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவில் இருக்கும்போது பிரசாத் அண்ணாவை நேரில் உட்கார வச்சு சொல்லணும், அதுதான் சகோதரியின் ஆசை. ஆனால் அது நடக்குமான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லி சகோதரி ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம இப்போ ஷீரடி போக போகிறோம், ஷீரடி அந்த நேரத்தில் பிரசாத் அண்ணா வரணும், அப்போ தான் சொல்ல முடியும். ஒன்றே ஒன்று ஒன்றா பண்ணுவோம், பாபா கிட்டே ரிக்வஸ்ட் பண்ணுவோம், பாபா எப்படியாவது பிரசாத் அண்ணாவை ஷீரடிக்கு கூப்பிட்டு வந்துருங்க, நான் அவர்கிட்ட தான் சொல்லணும் அற்புதத்தை. அப்படி இல்லைன்னா ஷீரடியில் உட்காந்து ஃபோனில் தான் சொல்லணும் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிவிட்டு பாபாவிடம் கோரிக்கை வைத்து கொண்டே இருந்தேன்னா, இன்று காலை பாபா உங்களை கண்ணில் காண்பித்தார். எனக்கு வந்து கண்களில் கண்ணீர் முட்டிட்டு வந்தது. நான் எனக்கு பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்போ நான் உங்கள்கிட்ட நேராக உட்காந்து என்னுடைய அற்புதங்களை சொல்லி கொண்டிருக்கிறேன். பாருங்கள், சாய்நாதர் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பண்ணுறார் பாருங்கள், இல்லையா? ஒரு நியாயமான கோரிக்கையை சாய்நாதர் அற்புதமாக நிறைவேற்றி வைக்கிறார். சகோதரிக்கு ரெண்டு அற்புதம் பண்ணியிருக்காரு. உண்மையிலே சிலிர்க்க வைக்கும் அற்புதம் தான், பிரமாதமான அற்புதங்கள். அந்த அற்புதங்களை கூடிய விரைவில் நம்ம சேனலில் தரிசனம் பண்ண இருக்கிறோம். அப்புறம் சகோதரிகள் அற்புதமாக இந்த எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிவிட்டு அப்புறம் விடைபெற்று செல்லும்போது நைட்டு பதினோரு மணி ஆயிடுச்சு. அப்புறம் சகோதரிகள் கிளம்பி போனாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டே கிளம்பி நான் சென்னைக்கு வந்துட்டேன். அதாவது எதற்காக இந்த விஷயம்லாம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய நியாயமான ஆசைகளை சாய்நாதருடைய பாதங்களில் சமர்ப்பிக்கும் போது அதை நிச்சயமாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார் இல்லையா? சகோதரி மனதார பிரார்த்தனை பண்ணுறாங்க, பிரசாத் அண்ணா முன்னாடி உட்கார்ந்து நான் அற்புதங்களை சொல்லணும், என்னையை முதல்ல இங்கிருந்து ஷீரடி கூட்டு போகிறார் பாபா. எதற்காக அன்எக்ஸ்பெக்டட் ட்ரிப் ஏற்படுத்துகிறாருன்னு பார்த்தா, இந்த மலேசியா சகோதரியின் ஆசையை நிறைவேற்றி வைப்பதற்காக இந்த அற்புதமான ட்ரிப்பை ஏற்படுத்துகிறார் சாய்நாதர். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது இல்லையா? இந்த வெளிநாட்டு சகோதரிகள்லாம் அவ்வளோ சந்தோஷமாக பாபாவை தரிசனம் பண்ணுறாங்க அங்கே இல்லையா? அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒரு மிகப்பெரிய நன்றியை சாய்நாதருக்கு சொல்லி, ஏன்னா எல்லாருடைய ஆசையை நிறைவேற்றி வைக்கிறார் இல்லையா, அதற்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இன்றைக்கி நான்கு அற்புதங்களை நமக்கு அற்புதமாக ஆசீர்வாதம் செய்தார் சாய்நாதர். சகோதரி விஜயலட்சுமியின் மகளுக்கு அந்த கிடைக்கவே இல்லை அப்படின்னு காத்திருக்கிறாங்க. ஒன்றரை வருஷமாக காத்துக்கிட்டு இருக்கோன்னா அற்புதமாக ஐந்து விளக்கு பூஜையின் மூலமாக பெற்றுக் கொடுத்தார் சாய்நாதர். அடுத்து அந்த பெங்களூர் சகோதரிக்கு இந்த பணம் வரவே வராதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறம் சாய்நாதரின் பாதங்களை பிடித்துக் கொள்கிறார்கள், அற்புதமாக பெற்றுக் கொடுக்கிறார் சாய்நாதர். அடுத்து அந்த கிருத்திகா சங்கர் சகோதரிக்கு ரெண்டு ஆசீர்வாதங்கள், அற்புத மழை பிரமாதமாக. கணவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து, ஏன்னா சுகர் சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப டேஞ்சரஸ் இல்லையா? அதிலிருந்து அற்புதமாக காப்பாற்றி கொடுக்கிறார் கணவரை. அதோடு மட்டுமல்லாமல் மகனுக்கு லைசன்ஸ் அற்புதமாக பெற்றுக் கொடுக்கிறார். அடுத்து என்னை ஷிரடிக்கு வர வைத்து அந்த சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியை கொடுக்கிறார் சாய்நாதர். இதெல்லாம் அவரால் மட்டும்தான் முடியும். இதெல்லாம் எப்படி கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா அவரை மனதார நம்ப வேண்டும், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்னு சொல்கிறேன். அதை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா நமக்கு வேறு பாதையோ வேறு மார்க்கமோ எதுவுமே தேவையில்லை. பாபா நம் கரம் பிடித்து அற்புதமாக அழைத்து செல்வார் எல்லா வெற்றிக்கும் இல்லையா? இன்றைக்கி பிரமாதமாக நான்கு அற்புதங்களை தரிசனம் செய்தோம். அடுத்த எபிசோடில் சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள்லாம் இருக்குது. அந்த அற்புதங்களை எல்லாம் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோட்லேயும் நான் சொல்ல போகிறேன். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிப்புற வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.